அப்போ அது ஓ அப்போ அதால இன்றைக்கு ஓகன் கொண்டு வந்து அதே மாதிரி யாழ்ப்பாண நிலப்பாட்டை விட எந்த நிலப்பாட்டை பாருங்க. கோட்டுக்கு பின்னாலே என்னங்க
பஸ் கோடி தான் பின்னால் அஞ்சாலயம் இருக்கும்.
பின்னுக்கண்ட
இதான் பஸ் கோல் பாருங்க, யாழ்ப்பாணம் படியா இருக்கு.
வந்து வடை சாப்பிடுவோம்.
சாப்பிடுங்க சூடுயா
சுட சுட வடை சாப்பிடுங்க, நீங்க சாப்பிடுங்க.
எடுக்கிற jaffna டெக்ஸ் இன்னும் வடியா கடையில் யாழ்ப்பாணம். கவனம் நல்லா கடை.
நல்லா இருக்கும்.
அது முன்னாடி ஒன்று போட்டு பண்ணிக்கிறான். ஸோ பாப்போம், போ சுட்டு காட்டும். ஆ வாங்க போ. முடியாது.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சுமீனா. என்ன தண்ணி நிற்குதோ? ஓகே, இன்றைக்கு நாங்கள் எங்கே நிற்கிறோன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், இன்றைக்கு வந்து நாங்கள் யாழ்ப்பாணம் வந்திருக்கிறோம். இன்றைக்கு வெளியால் வந்திருக்கிறோம். என்ன இப்போ இன்றைக்கு நாங்களே நீங்கள் வந்து நாங்கள் இருக்கும்போது இன்றைக்கு வந்து நல்ல ஒரு கிளைமேட்டாக இருக்குது. வெயிலும் இல்லை மழையும் இல்லை, சும்மா நல்ல ஒரு குளிர்மையாக இருக்குது. லைட்டாக மழை தூடுற மாதிரியும் கிடக்குது. நல்ல ஒரு கிளைமேட்டு.
கொஞ்சம் மழை பெஞ்சிருக்கு இங்கே.
யாழ்ப்பாணத்தில் மழை பெய்யுது, காகங்கள் எல்லாம் நீந்தது பார்த்தீங்க. அப்போ இன்றைக்கு நாங்கள் வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், இன்றைக்கு வந்து திடீர்னு தான் நாங்கள் யாழ்ப்பாணத்துக்கு வரணுமென்னு சொல்லி வந்து நாங்கள் சொன்னால், நிறைய நாளாக வரணுமென்று இருந்த நாங்கள் இன்றைக்கு வரக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சிருக்குது. ஏன்னு சொன்னால், லிதியாவுக்கு வந்து கனடாவில இருந்து ஒரு அக்காவால் ரோகன் ஒன்று அனுப்பி இருந்தவா.
கன நாள் வேறு ஐடியா
அது வந்து கிட்டத்தட்ட ஒரு 1.5 மாதம் 2 மாதம்.
2 மாதம்
அப்போ அது அவள் வந்து விருப்பப்பட்டு கேட்டு, லிதியா விருப்பப்பட்டு கேட்டு தான் அதை வந்து அவள் அங்கேருந்து வாங்கி கொடுத்து விட்டுருந்தவா. அப்போ அது வந்து இங்கே பாவிப்போம்னு சொல்லி அதை ஓப்பன் பண்ணி அதை பாவிக்கல அது வந்து வேலை செய்யாம போயிட்டு என்ன வேலை செய்யாம போயிட்டு. அப்போ லிதியா வந்து ஓகன் வேணும் ஓகன் வேணும்னு கேட்டுக்கொண்டே இருப்பாள். அப்போ சரி நாங்கள் வந்து இதை இங்கே ஒருக்கா திருத்துவோம்னு சொல்லி நிறைய நாளாக வந்து பிரயாசப்பட்டாங்க. ஆனால் அந்த கடை எங்களுக்கு வந்து தெரியாமல் இருந்தது. இப்போ தான் அந்த கடை வந்து எங்களுக்கு தெரிய வந்தபடியாக அப்போ நாங்கள் சரி என்ன அதை கொடுக்க வந்த நாங்கள். ஆனால் அந்த கடைக்காரர் வந்து அதை பெருசாக எடுத்துக்கொள்ள மாட்டேன். ஏன்னா அது வந்து நார்மலாக ஒரு சின்ன ஓகன் தான், ஓ சின்ன ஓகன் தான். அது வந்து அவை மீனக்கட்டை அதை பார்க்குறதோட மாதிரி கொஞ்சம் இதாக இருந்துச்சுன்னா, ஆனாலும் லிதியாவோட விருப்பத்துக்காக தான் அந்த ஓகன் வாங்கப்பட்டிருக்கேன். இப்போ பார்த்து என்ன மாதிரின்னு சொல்கிறேன்னு சொல்லிச்சுன்னா, இப்போ நாங்கள் தூரத்துலேருந்து வந்தபடியால் அது உடனே என்னென்னு பார்த்து நாங்கள் கொண்டு போவோம்னு சொல்லி அப்போவே திருத்துறேன்னு சொல்லி வாங்கியிருக்கிறேன். தூக்கி இல்லாதம்மா அம்மா. அப்போ நானும் வந்து லிதியாவே கூட்டிக் கொண்டு வந்தேன்னு சொன்னால், இப்போ நர்சரி வந்தவாக்கு லீவு விட்டு எடுத்தானே 10 நாளாக. அப்போ ஒரே பிள்ளை வீட்டுக்குள்ளே இருக்குது, பாவம் தானே போர் அடிக்கும் பண்ணிட்டு. அப்போ எனக்கு வந்து நான் எங்கேயாவது கூட்டிக் கொண்டு போகணும். இப்போ லீவு விட்டு ஸ்கூல் துவங்கிக்கல வந்து கேட்பேன் டீச்சர்ஸ் மேலே வந்து எங்கே போனீங்க இந்த முறை லீவுக்குன்னு கேட்பேன். அப்போ லிதியா சொல்லு யாழ்ப்பாணம் போனாங்க. அண்டே போன ஞாயிற்றுக்கிழமை எங்கே போனாங்களுங்கோ?
இன்னும் கொண்டு எல்லாம் ஊஞ்சல் ஆட விட்டோம்.
போனாங்க.
அப்போ அங்கெல்லாம் போனது தானே, பரவாயில்ல. ஒரு ரெண்டு பேரும் கூட்டிக் கொண்டு போயிருக்கிறோம். அன்றைக்கு போய் நாங்கள் இல்லாமல் ஊஞ்சல் ஆடி பாம்பெல்லாம் பார்த்தோம். அங்கே பாம்பெல்லாம் பார்த்தோம் யாழ்ப்பாணத்தில். அது அப்போ அது ஓ அப்போ அதால இன்றைக்கு ஓகன் கொண்டு வந்து அதையும் என்னென்னு பார்த்து கொண்டு அப்படியே வந்து நானும் வந்து நிறைய நாளாக என்னுடைய கிட்டத்தட்ட ஒரு 9 வருஷத்துக்கு மேலே ஆகிட்டு என்னுடைய சங்கிலின்ற பெண்டன் போட்டிருந்தேன் நான். அதை வந்து லைட்டாக வெடிச்சு போட்டது, அது விழுந்துட்டு அந்த துண்டு. அப்போ கூடுதலாக வந்து நாங்கள் என்னென்னாலும் இங்கே நெல்லியடிலேயும் எடுக்கிறது, இங்கேயும் வாரது. இப்போ வந்த சூழ்நிலையில் இங்கே வந்து அதையும் ஒருக்கா என்னென்னு ஒருக்கா இதை கொடுத்துட்டு சும்மா நோமலாக ஒன்று எடுப்போம்னு சொல்லி வந்திருந்தாங்க. என்ன லிதியா தூக்கிலாது ஏன் ரோகனங்க? ஆ எங்க எங்க ஓகனை வெளியால் எடுத்து வச்சுட்டு வெளியால் நின்று கொண்டு அப்புறம் நம்ம ஓகனை மறந்து போட்டோம். நம்ம ஓகன் ஓகனண்டு அதை எடுத்து அதை கொடுக்க மட்டும் அது நல்ல ஒரு இதாக தான் இருந்ததா. அதை கொடுத்து திருத்தணும்.
அப்படிதான் கொடுத்தாங்க.
ஓகன் வேணும் திருத்த கொடுத்தாச்சு. நாங்கள் பிறகு வந்து வாங்குவோம் என்ன. இப்போ நாங்கள் உங்கள் போய் வந்து வாங்குவோம். இப்போ வந்து யாழ்ப்பாணம் உண்மையுமே சரியான க்ரௌட் என்னென்னா நல்லூர் இல்லை. இன்றைக்கு இது 12 13வது திருவிழாவாக்கும் சரியான க்ரௌட்டாக இருந்து ரோட்டால் வரவே சரியான கஷ்டமாக போயிட்டுது. அப்படி இருந்து வந்துட்டேன். இப்போ நாங்கள் யாழ்ப்பாணம் என்ன மாதிரி நிலவரம்ன்றதை இன்றைக்கு நான் காட்டுவோம் என்ன. ஓகே சரி வாங்க வீடியோக்குள்ளா போவோம்.
வல்லை நிலவரம்.
ஆ
ஆ வல்லை, இது வந்து வல்லை நல்ல மலமா.
ரோட்டால வரையக்கே லிதியா கேட்டுட்டு தெரியுமா? லிதியா ரோட்டால வரையக்க பிள்ளை மங்குஸ் தான் கேட்டு. இந்த பழம் வந்து நல்லா பிடிக்கும்.
என்ன
சாப்பிட்டு இந்த பழம் இது என்ன பழம்னு எனக்கு தெரியாது.
என்ன பழம்?
இங்கே
புளிப்பழம். இங்கே பாருங்க லிதியாவே. ம் புளிக்குது கடவுளை. சரி, இப்போ என்ன சோளம் பண்ணிட்டேன், அது நெருக்கல.
எங்கே வாங்க. ஆ
கவனம் வானம் எல்லாம் போய் கொண்டிருக்கு பாருங்க. நல்ல ஒரு மலமப்பா இருக்கு இன்றைக்கு.
அம்மா கிட்ட வாங்க. இன்றைக்கு நான் வந்து சோளம் தானே என்னுடைய சாப்பாடு.
ம்
சுட சுட தொட்டுட்டாங்க இந்த சோளம். எனக்கு சோளமா மங்குஸ்தானா?
சுட சுட ஆரஞ்சு
இப்போ அன்னாசி பழம் விட எங்களுக்கு மங்குஸ்தான் தான் பிடிக்கும். என்ன முந்தைய அன்னாசி பழம் தான் இன்பமா இருக்கு.
மங்குஸ்தான் சாப்பிட ஒரு இன்பமாக இருக்கு,
சொர்க்கத்துக்கு போகிற மாதிரி இருக்கு.
ஸ்வீட்டாக இருக்கு.
முந்தி வந்து அன்னாசி பழம் தான் அங்கே கண்டாலுமே வாங்கி சாப்பிட்றாங்க.
இப்போ மங்குஸ்தான் சீசன் தானே, இந்த மாதத்தோட சரி குறைஞ்சு வந்துடும்.
அதான் பிறகு அது கிடைக்காது. ஆ கடவுள் மங்குஸ்தான் வந்து நல்ல ஒரு டேஸ்ட் தானே.
கிலோ வந்து 600 ரூபா.
ம், பரவாயில்லை, இப்போ கொஞ்சம் நார்மலாக போகும்.
அது என்னங்க அவகோடாவ?
அது அவகோடா, அவகோடா, அவகோடா.
அதான்
அது அவகோடா.
அவகோடா. இங்கே வந்து பெரிய கொய்யாப்பழம் பாருங்க. இது வந்து என்ன பேருங்க? பிசன் ஃப்ரூட்.
பெசன் பொருட் ஜூஸ் அடிக்கிறேன். யாழ்ப்பாணம் நிலைப்பாடு.
யாழ்ப்பாண நிலப்பாட்டை விட எந்த நிலப்பாட்டை பாருங்க. தூக்க இல்லாம தூக்கி கொண்டு வாரேன்,
இல்லையா?
தூக்கி கொண்டு வாரேன்.
ஆ ஆ,
வடிவா தூக்கட்டான் பாருங்க. என்ன செய்ய கோட்டுக்கு பின்னாலே என்னங்க
பஸ் கோல்டு தான்.
பின்னுக்கண்ட.
பின்னால் அஞ்சாலயம் இருக்கும். இதான் பஸ் கோல்டு பாருங்க. யாழ்ப்பாணம் படியா இருக்கு. வடை சாப்பிடும்.
ஓகே, இப்போ நாங்கள் வந்து உளுந்து வடையும் சம்பலும் சாப்பிட போனோம். இதை வந்து சம்பல் போட்டாச்சு.
இந்த மாதிரியா
வடையும் வச்சா வந்து எடுங்க நீங்கள். நாங்கள் இப்போ எல்லாம் வந்து கொஞ்சம் எங்களோட அலுவலை முடிச்சாச்சு. என்ன இப்போ வந்து நாங்கள் வந்து வார நேரத்தில் தையல் சாமானம் வந்து வாங்குறாங்களே என்ன கொஞ்சம் கொஞ்சம் வாங்கி கொண்டு போவோம். சொன்னால் பசியாக இருந்துச்சு. அப்படியே வந்து வடை சாப்பிடுவோம்.
சாப்பிடுங்க.
சுட சுட வடை.
சூடுயா சொல்கிறேன்.
வாவ்,
ஆ, லிதியா என்ன குடிக்கிறீங்க பாருங்க. ஆ, லிதியா ஜூஸ் தான் குடிக்கும்.
ஊற்றி காட்டுங்க.
கவனம் ஊற்றக்கூடாது.
குடிங்க, குடிச்சு காட்டுங்க, குடிச்சு காட்டுங்க. ஒரு ஜூஸ் இருக்கா பாருங்க. இவ்வளோ மழை பண்ண குடிக்குதா? குட். வடை சாப்பிட போறீங்களா?
ஓட்
வடை சாப்பிட போறீங்களா? சாப்பிட எப்படிக்குன்னு சொல்லுங்க பாப்போம். ம், தொட்டு தர வேண்டாமா? கை வைக்கவே இல்லை, சுடு.
அவ்வளோ சூடுயா
எப்படி இருக்குது? எப்படி எப்படி சாப்பிடுங்க, நீங்க சாப்பிடுங்க.
எடுக்கிற
ஆ, நல்லா இருக்கு.
jaffna டெக்ஸ் என்ன வழியாக கடையில் யாழ்ப்பாணம் டவுன் கொஞ்சம் ஸ்லோ.
நடந்து வரோம் உங்களோட என்ன பார்த்து கொண்டு வாரீங்களோ கடையில் முதல்.
ஆ ஓ, கவனம். நல்லா கடை
நீ அம்மாவுக்கு நல்லா இருக்கும் இது.
யாருக்கு? அம்மாக்கோ?
ஆ, நல்லா இருக்கும்.
அம்மாக்கோ?
எனக்கு திதியா இருக்கு.
ஆ,
திதியா, இது அம்மாவுக்கு நல்லா இருக்குமா?
இப்படி கிடக்கல உங்கள்கிட்ட நல்ல கலர்.
இங்கே வந்து நாங்கள் எத்தனை பேர் வந்திருக்கிறோம். ஆனால் மேலே வரையில இங்கே தான் இருக்குது விளையாட்டு.
ம், விளையாட்டு.
விளையாட்டு.
இந்த அளவுக்கு எல்லாமே இதுக்குள்ள வராது தொட்டு.
1000 ரூபா சட்டையில் முன்னாடி ஒன்று போட்டு பண்ணிக்கிறான். ஸோ பாப்பா போஸ் கொடுத்து காட்டும், போஸ் கொடுத்து காட்டும். ஸோ ஆ வாங்க போ. முடியாது. அச்சா ஆமாங்க.
ஓகே, நாங்கள் இப்போ வீட்டை வந்துட்டோம். இப்போ நேரம் வந்து 8:30க்கு மேலே ஆயிட்டு. நிறையா குட்டி அந்த லிதியா குட்டி உடுப்பு மாற்றியாச்சு. லிதியா குட்டி தன் ஓகனை வச்சு கொண்டு இருக்கிறான். என்ன லிதியா ஓகன் என்ன செய்றீங்க?
இது என்ன முகத்தை பாப்பா என்ன இருக்குன்னு, இது என்ன முகம் கவலையாக இருக்கு பாப்போம்.
ஆனால் உண்மையாக பார்க்க எனக்கே சரியான கவலையா இருக்கு லிதியா. ஏன் சொல்லுங்க பாப்போம், இப்படி ஒரு விருப்பம் வச்சுட்டாங்க ஓகனை வச்சு கொண்டு ஓகன் கடைக்கு நாங்கள் போய் ஓகன் என்னன்னு கேட்க அது சரி வரான்னு சொல்லிட்டு நம்ம அப்போ கொண்டு வந்தாச்சு.
ம்
ஆனாலும் லிதியா அதை வச்சு கொண்டே இருக்கிறா. லிதியா
வேலை
அப்ப லிதியா ஓகன் மேலே சரியா என்ன செய்ய போறீங்க? ஆ உங்களுக்கு ஓகன் வேணுமோ? கட்டாயம் வேணுமோ? விருப்பம் ஓகன்? ஆ சத்தமா கதைக்கணும். என்ன என்ன
நல்ல புது ஓகன், வடிவான ஓகன், ஆனால் வேலை செய்ய ஆகுது.
ஒரு நாள் கூட அதை பாவிக்கல, அதான் கவலையா இருக்கு.
அதான் லிதியாக்காக தான் யாழ்ப்பாணத்தை பார்க்கல சொன்னார். அது என்ன வேலை?
ஆனால் லிதியா வந்து முதல் முதல் இந்த ஓகனை பார்த்துட்டு வந்த உடனே ஒரு நாள் சர்ச்சில் ஞாயிற்றுக்கிழமை முன்னாடி எல்லாம் வச்சு மேசையெல்லாம் வச்சு அமர்த்தி எல்லாம் செய்தவா.
ம்
ஆனாலும் சரி வரையில. சரி, நீ என்ன சிறப்பு ஒரு நாளை பார்ப்போமே.
பாப்போம் காட்டுங்க அப்படியே அந்த ஓகன் காட்டுறேன் முதல் வந்த மட்டும்.
ஆனால் இல்லை கலர் நல்ல ஒரு செலக்ட் பண்ணி தான் இந்த இந்த அனுப்பியிருந்தவா.
ஆ நல்ல கலர், நல்ல ஒரு வடிவம் இருக்குது.
ஓகே, அது
நான் அதை கவனம் வச்சுருந்தேன். நம்ம
கவனமாக பெட்டிக்குள்ள வச்சிருந்த நாங்கள். பிறகு அதெல்லாம் சரி வரும் திருத்தலாம்னு சொல்லி அந்த கடை எங்களுக்கு தெரியாமல் இருந்தது. அப்புறம் அந்த கடையை தேடி பிடிச்சி இன்றைக்கு நாங்கள் போனாங்க. ஆனாலும் சரி வரையில குடுக்கைக்குள்ளேயே அவன் சொல்லியிருந்தவே தாங்கள் பார்க்க மாட்டோம்னு சொல்லி நாங்கள் அந்த
சின்ன இந்த நவீன கடை மாட்டாடு சார் லிதியாக்கா தான் அவர் பார்த்தார்.
அப்படி இந்த மாதிரி சரி வரான்னு சொல்லிட்டு அப்போ கொண்டு வந்துட்டோம். தியா குட்டிக்கு கவலையா இருக்குதோ? இது வேலை செய்ய கவலையா இருக்குதோ? ஆ என்ன
அப்போ கச்சா சாப்பிடுவேன்.
கச்சான் சாப்பிட்ற அதில் வேற நல்லூர்ல இந்த ரோட்டில் போட்டு விற்கிறாங்க நிறைய கடைகள். அப்போ அதில் வாங்கிட்டு
அதனால மெக்கெல்லாம் அந்த பாட்டு பாடுற மாதிரி அப்படி
மெக் எல்லாம் அந்த இதில் மெக் வரும். கரண்டிலையும் வச்சு செய்யலாம், சும்மா பேட்டரியிலும் வேலை செய்யலாம்.
அதாவது அது சார்ஜரில் போட்டு போடுற மாதிரி கரண்ட் என்ன சார்ஜரா?
உள்ள பார்த்தீங்களா சாப்பாடு கொடுக்க சாப்பிடல கச்சாங்க கச்சான் விருப்பம் மட்டும் வாங்கி கொண்டு வந்து அம்மா
ம், சரி பரவாயில்ல. நல்லூரில் கச்சான் பண்ணேன்.
நல்லூர் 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 இல்லை ரோட்டில் நல்லூருக்கெல்லாம் போயிடறாங்க நாங்கள் என்ன அவ்வளோ க்ரௌட்.
நல்லூர் அடைய அந்த ரோட்டில்
அப்போ ஓகே, அப்போ அப்படியே போய் நானும் வந்து மெயினாக போனது இந்த ஒரு பெண்ணல் ஒன்று எடுப்போம்னு சொல்லி தான் போயிருந்தேன் நான்.
ம்.
உண்மைக்குமே சரியான வீடை பாவம். நான் நினைச்சது கொஞ்சம் தட்டையாக இருந்தாலும் பெருசாக எடுப்போம்னு சொல்லி, ஆனாலும் சரி வரையில. இந்த பெண்டனே பாருங்க,
அவ்வளோ வெயிட் தான்.
இந்த பெண்டனை வந்து 15,000 ரூபா.
ம்.
நான் வச்சிருந்த பெண் வந்து முறிஞ்சிட்டு அதுவும் கொடுத்துட்டு தான் நாங்கள் மிச்ச காசும் கொடுத்து எடுத்தது. ஆனால் நல்ல தாக்கம் என்னங்க அப்படியே இருக்கு.
வடிவாக இருக்கு. ம்.
அப்பாண்ட செலெக்ஷன் நல்லா இருக்கு, எனக்கும் பிடிச்சிருக்கு, நல்ல தாக்கமாக இருக்குது, பாவிக்கலாம். நான் அந்த பெண்ணனே கிட்டத்தட்ட நான் ஒரு 9 வருஷம் பாவிச்சேன். ஆனாங்க இது வந்து இது இருக்கும்
ம். இது ஒரு 40 வருஷம் பாவிச்சா சரி.
என்ன அப்படி சொல்றேன், அதுக்காக இருக்க மாட்டேன். என்ன அப்படி சொல்றீங்க? ஓகே, இது மாற்றி இந்த வேலையும் முடிஞ்சு. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அடிக்கடி நாங்கள் யாழ்ப்பாணம் போனாலே சும்மா எங்கேயாவது ஒரு கடைக்கு போய் தானே வரதுதானே.
ம்.
அந்த போன கடையில் தான் சும்மா ஒரு இதுகளும் பார்த்து கொண்டு வந்திருந்தது. இது நிறைய நாளாக நான் இந்த செருப்பு வாங்கணுமென்று விருப்பப்பட்ட ஒரு செருப்பு வாங்கியாச்சு.
நல்ல மல்லி வேணும்.
கடையில் வந்து 1000 ரூபா 1100 ரூபா இந்த செருப்பு. நாங்கள் வாங்கின விலை வந்து விஜய் கூட ஊத்து 600 ரூபாய் இந்த செருப்பு. நல்லா இருக்குல்ல? ஆ வடிவா இருக்கு.
வடிவாக இருக்கு.
சும்மா நாளாக அந்த வந்து நீங்கள் வீட்டில் கடையில்
இது எங்கே வேண்டிய அந்த செருப்பு?
jaffna டெக்ஸ்.
jaffna டெக்ஸ்லாம் உள்ளுக்கு செருப்பெல்லாம் போட்டுக்கணுமே.
ஓகே, அப்போ அடுத்தது வந்து இப்படி ஒரு பாவாடை ஒன்று எடுத்தேன் நான். என்ன இது வந்து 590 690 ரூபா. என்ன சும்மா நாளாக சும்மா போடலாம், டை ஸ்கர்ட் மாதிரி ஒன்று எடுத்தேன் நான். இந்த ரெண்டும் தான் எனக்கு எடுத்தது. ஓகே, அடுத்தது வந்து அப்பாவுக்கு தான் அடுத்தது. அப்பாட செலக்ஷன். இது நானும் போடலாம் தானே? உங்க கூடுதலாக இப்போ நாங்கள் ரெண்டு மாறி மாறி தானே போடுறோம். ஆனால் சின்னனா இருக்கும்,
காணும் என்ன காணும்.
எனக்கு காணும் நல்ல கலர் என்ன.
ம்.
உண்மைக்குமே அங்கே போய் நீங்கள் வந்து உடுப்பு எடுக்கலாம். பொம்பளைகளுக்கு விட ஆம்பளைகளுக்கு தான் அங்கே சரியான மலிவு. எடுக்கலாம் உடுப்பு, நல்ல கலர். உங்கள்கிட்ட இல்லை இந்த கலர் என்ன.
ம்.
இதுவும் வந்து நல்ல ஒரு விலை குறைவு தானே. எவ்வளோன்னு தெரியல. எவ்வளோ இது அங்கே? எவ்வளோ இது?
ஓ, 1000 ரூபாக்குள்ள
1000 ரூபா, 1000 ரூபாக்குள்ள என்ன. இது ஒரு டிஷர்ட் எடுத்து அடிக்கடி வந்து டிஷர்ட் தானே போடுறவர், அதால் வந்து எடுத்தது.
நல்ல துணி.
நான் இப்போ வரைக்கும் சொன்னால் நீங்கள் இனி வந்து கொலர் வச்ச டிஷர்ட் தான் போடுங்க, அதான் உங்களுக்கு வடிவண்டு. கழுத்து வச்ச டிஷர்ட் பெருசாக வடிவில்லை, அதால் கொலர் வச்ச டிஷர்ட் ஒன்று வெளில போகிற நீங்கள் இல்லை, அதனால வடிவாக இருக்குது.
ம்.
அதே மாதிரி இது நிறைய கலர் இருந்தது, ஆனால் கோல்ட் கலரில் எடுத்துக்கிறீங்களே.
ம்.
உங்களுக்கு தெரியும் என்ன கலர் போட்டால் ஒளிப்பா காட்டுமெண்டு.
ம்.
நல்ல கலர். இது வந்து 1000 ரூபாய் இந்த டிஷர்ட்டு நல்லா இருக்கு. இது ரெண்டு அப்பா எடுத்தது எனக்கு.
1000த்துக்குள்ள.
1000க்கு 5 ரூபாய் என்ன வருது. ஓகே, அடுத்து இன்னொன்று எடுத்தது. அது வந்து சத்யன்ற பர்த்டேக்கு எடுத்தனாங்களே. இது அப்படியே இருக்கட்டும். மாமா அவர்கிட்ட பர்த்டே வருது, அவருக்கு முன்னே எடுத்துக்கொண்டு வந்தாங்க. அப்படியே இருக்கட்டும். இவ்வளோ தான் நாங்கள் வாங்கினது என்ன?
ம்.
ஓகே, இன்றைக்கு வந்து இப்படி எங்களோட பொழுது போயிட்டு லிதியாவுக்கு எப்படி இருந்தது இந்த நாள்? அவள் கச்சான் என்ன தெரியும், லிதியாவுக்கும் அப்பாவுக்கும் கச்சான்னா நல்ல விருப்பம், அதான் நான் வாங்கினேன். இந்த லிதியாவுக்கு எப்படி இருந்தது இந்த நாள்? சந்தோஷமே.
ஸோ லிதியா அந்த கண்ணாடியை வரும்.
இது வந்து நான் வந்து உடுப்பு கடைக்கு உடுப்பு எடுத்துட்டு வழியால வர அப்பா பிள்ளையும் காணையில் நான் தேடி பார்த்துட்டு கடைசியா நான் நின்ற இடத்துலயே வந்துட்டேன்னு பார்த்தா ரெண்டு பேரும் வரையினம் கண்ணாடி எடுத்துக்கொண்டு என்ன ஒரு வார்த்தை சொல்லி கூட்டிக்கொண்டு போனீங்களோ? ரெண்டு பேரும் மடம் ரெண்டு போட்டியில் என்ன விட்டுட்டு
நீங்கள் அந்த பில்லை கொடுத்துட்டு வர கடையில் நாங்கள் போய்
நீங்கள் அப்பாவில கேட்டுக்கணும் கடையில நிக்க அம்மாவுக்கு ஒரு கண்ணாடி வந்து.
அப்பா அம்மா
நான் இவாக்கு டிப்பி டிப்பி வாங்கி கொடுக்குறேன் வரைக்குள்ள அப்பா இது இருக்க டேஸ்ட் பண்ணி பாருங்க ஒரு அப்பாவுக்கு தீர்த்துப்படுது.
போமா.
ஓ ஓகே, அப்போ நாங்கள் வந்து வளமையாக யாழ்ப்பாணம் போனாலே 2-3 நாள் விளையாண்டு எல்லாமே பார்த்து கொண்டு தான் வாரது என்ன. அதே மாதிரி வந்து நாங்கள் என்னென்னாலுமே பொருட்கள் வாங்குறோன்னா யாழ்ப்பாணத்தில் நாங்கள் வாங்குறது தையல் சாமான் எல்லாம்.
ம்.
அன்றைக்கு போன மாதமே நாங்கள் போனாங்க, போய் நிறைய வாங்கி கொண்டு வந்திருந்தது.
ஆ
இன்றைக்கு போனதுக்கான தெரியும் ஏதாவது குறை கடையில் இல்லாத பொருளாக பார்த்து வாங்கி கொண்டு வந்த நீங்களே. வளமையாக அந்த நீங்கள் அந்த கடையில் சாமான் வாங்க போது தான் ஒரு லண்டன்ல இருந்த ஒரு குடும்பம் ஒன்று எங்களை கண்டு என்ன லிதியா குட்டி எங்களை கதைச்சது.
ஆ லிதியா குட்டி எங்கன்னு காய்ச்சோ.
ஓ லிதியா குட்டி வந்து ஓ லிதியா குட்டி நான் பிரெக்னென்ட் இருக்கேக்கிலே இருந்தே அந்த அவங்களோட வீடியோ பார்க்குறாங்க.
அம்மா போலாம்.
ம்.
நான் இருக்கேக்க அப்போ அவ சொன்னா, நீ லிதியா பிறக்கிறதுக்கு முதல் வயிற்றுல இருக்கே இருந்து இப்போ வரைக்கும் உங்களோட வீடியோ நாங்கள் தவறாமல் பார்க்குறோம், நாங்கள் அதுதான் தங்களோட பொழுதுபோக்கா ஓ உங்களை எங்களுக்கு நல்லா பிடிக்கும்னு சொல்லி ஃபோட்டோ எல்லாம் எடுத்துக்கொண்டு போனேன் லிதியா குட்டி.
கண்ணாடி காட்டல.
என்ன லிதியா லிதியா குட்டியை கொஞ்சி
அம்மா போல.
அம்மா போடுறது அம்மாக்கு இந்த கண்ணோட அளவு எப்படி இருக்கு? அப்பா டக்குன்னு போட்டோ எடுத்துட்டார் போல.
சரியா.
சரி ஓகே. அப்போ என்னென்ன பொருட்கள் வாங்கி நான் இந்த முறை வாங்கிக்கல வெளியாளான்னு சரியா நான் க்ரௌடாக இருந்தது. இப்போ லிதியா குட்டியை வச்சுக்கொண்டு வெளியாள. இது வந்து ஜீன்ஸுகளுக்கு வைக்கிற பேண்ட் ஸ்டிப்பு, நம்ம இடுப்புக்கு வைக்கிற பேண்ட் ஸ்டிப்பு.
ம்.
அப்படி இது வந்து என்ன இந்த சாரி ப்ளவுஸ் நூல் வைக்கிறது. ஆனால் அந்த கடையில் நல்ல க்ரௌடு, ஆட்கள் வந்து கொண்டே இருப்பினும் நல்ல ஒரு ஃபேமஸான கடை.
ம்.
அப்படியே வந்து இது வந்து பள்ளிக்கூட ஜீன்ஸுக்கு வைக்கிற ஸ்லிப், வெள்ளை கலர். ஆ, சரி, உங்களுக்கு கண்ணாடி போட்டு உங்களுக்கு கச்சான் சாப்பிடுவோம். அப்போ என்ன கொட்டாய் விட்டு கொண்டு இருக்குது. இது வந்து வேற நூற்கட்டை ஒவ்வொரு ஒரு கலர்ல இல்லைன்னா பார்த்து வாங்குங்களா? ஆனால் போன முறை பச்சையெல்லாம் வாங்கினீங்களே.
நூல் ஒவ்வொரு கலர், ஒவ்வொரு கலர்லேயும் 12 கலர் இருக்கும்.
சரியா? நூற்கட்டை மாதிரி கலர் தான் வாங்க.
பச்சையிலே 10 பச்சை இருக்கு.
ஆ, உங்களுக்கு தான் தெரியுமே. சரி, இவ்வளோ தான் நாங்கள் வாங்கின பொருள். என்ன இன்றைக்கு வந்து இப்படியே பொழுது போயிட்டு உண்மைக்குமே 9 மணிக்கிட்டே ஆயிடுச்சு. லிதியா கச்சாலே குடிக்கா நிற்கிறா பார்த்தீங்களா? நானே என் கச்சான் வாங்கினானு என்னங்க கொஞ்சம் இதால பார்க்கணும்.
ம்.
அப்பாவை லிதியா மணியால் வந்து கச்சான் உடைச்சி சாப்பிட்டு கொண்டு இருப்பேன். ஆனால் நல்லூர் ஒரு திருவிழாண்டு பேர் தான். ஆனால் அந்த யாழ்ப்பாணம் டவுனே சரியான க்ரௌட்டாக இருக்குது நம்ம அந்த கோவில் திருவிழாவுக்காண்டி அவ்வளோ சனம் அப்போ விழுத்தவே நான் போட்டுது.
இப்போ உங்களுக்கு என்ன சாப்பாடு இரவுக்கு இன்னைக்கு?
இன்னைக்கு அப்பா எனக்கு வாங்கி தந்த பூரி. என்ன பூரி வாங்கி தந்தது.
பூரி.
லிதியாவுக்கும் அப்பா இடியப்பம் வாங்கி சாப்பிட்டு, நான் அடிக்கடி இடியப்பம் சாப்பிட்டேன், அழுத்து போட்டேன். இடியப்பம் சாப்பிட்டு லிதியா இன்றைக்கு வந்து லைட்டாக தான் சாப்பிட்டா இடியப்பம். ஏன் லிதியா? என்ன அவள் கச்சான் சாப்பிட்றதுக்கு இடம் விட்டுருக்குறான். சரி, ஓகே. உண்மைக்குமே இந்த நாள் இப்படி எங்களுக்கு போயிட்டு ஃபேமிலியாக சந்தோஷமாக போயிட்டு தானே சந்தோஷம். இது எப்படி வீடியோ முடிப்போமே? ஏ என்ன எப்படி சத்தமாக சொல்லுவோம், சத்தம்.
சத்தமா. ம்.
சரி, ஓகே. இதோட நாங்கள் இந்த வீடியோ முடிச்சு கொள்ள போகிறோம். இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறோம். பாய்.